Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சிலர் வீட்டில் வந்து ரீசெண்டாக வந்து N I A சோதனை பண்ணியிருந்தாங்க. saattai duraimurugan, இடும்பாவனம் கார்த்தி இவங்க வீட்டில எல்லாம் வந்து சோதனை நடத்தினதில்லை எட்டுக்கும் மேற்பட்ட செல்போன்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட ஆவணங்களை எல்லாம் கைப்பற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருந்தது. சீமானுக்கே தெரியாம வெளிநாட்டுல இருந்து பணம் வந்து வாங்கி ஆயுத போராட்டம் ஒன்று வந்து நடத்துறதா பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அதுக்கான தகவல், அதுக்கான ஆவணங்கள்லாம் கிடைச்சிருந்த நிலையில அதுல சிறிய அமௌண்ட்டை வந்து நாம் தமிழர் கட்சி கொடுத்துட்டு பெரிய அமௌண்ட்டை அவங்களே பதுக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் அதை வச்சு பெருசா ஏதோ பிளான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி N I A சோதனையில தெரிஞ்சது. இப்போ அந்த ஆவணங்களை எல்லாம் வந்து பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்கிறாங்க N I A அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்குது. ஸோ இந்த கேஸில் வந்து இன்னுமே அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அவங்களுக்கும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கும் தொடர்பு இருந்திருக்குது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட அவங்கெல்லாம் சிறை செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். சீமானுக்கு தெரியாமையே இந்த வேலைகள்லாம் நடந்ததாகவோ, சீமானையே வந்து கட்சியிலிருந்து நீக்கி அவரை வெளியேற்றி அந்த கட்சியை அபகரிக்கிறதுக்கு பிளான் போயிட்டு இருந்ததாகவும் தகவல் வந்திருந்தது. ஸோ அதையுமே நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். அதெல்லாமே நிரூபிக்கப்படுகிறதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.